இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் மருத்துவமனைகளில் அதிகரிக்கும் ஜெர்மன் நோயாளிகள். சூரிச் விமான நிலையத்தில் ஒரே நாளில் நிரம்பி வழிந்த பயணிகள். முன்னூற்று முப்பத்தோரு பயணிகளுடன் சிக்கிய சுவிஸ் விமானம் சூரிச் திரும்பியது. டிசினோவில் மணிக்கு இருநூற்று ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தவர் கைது. சுவிஸில் அணுமின் நிலையங்களை எதிர்க்கும் பசுமை கட்சி. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. சுவிட்சர்லாந்து மருத்துவமனைகளில் காயங்களை குணப்படுத்துவதற்கென மீன் தோல் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனையில் தோல் மாற்று சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் சுமார் எழுபது தோல் மாற்று சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டின் ஏனைய மருத்துவமனைகளிலும் காயங்களை குணப்படுத்துவதற்கு மீன் தோல் பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. தலையில் காயம் ஏற்பட்டு மண்டையோடு தெரிந்த நோயாளி ஒருவருக்கு மீன் தோலை பயன்படுத்தி வெற்றிகரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலையத்தை ஒரே நாளில் ஒரு லட்சத்து பதினோராயிரம் பயணிகள் பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விமான நிலையத்தை அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் பயன்படுத்தினர். எவ்வாறாயினும் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் கோடை காலத்தில் ஒரே நாளில் ஒரு லட்சத்து பதினையாயிரம் பயணிகள் விமான நிலையத்தை பயன்படுத்தியமையே சாதனை எண்ணிக்கையாக காணப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கு அதிகளவு பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த கோடை காலத்தில் அதிகளவான பயணிகள் விமான நிலையத்தை பயன்படுத்தியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் விமான நிலையத்தில் பயணிகள் நீண்ட நேரம் காத்திருக்க நேரிட்டதாக சில பயணிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் புதிதாக அணுமின் நிலையங்கள் உருவாக்கப்படுவதை எதிர்ப்பதாக பசுமை கட்சி அறிவித்துள்ளது. அணுமின் உற்பத்தி நிலையங்களுக்கு எதிர்காலம் கிடையாது என சுட்டிக்காட்டியுள்ளது. கட்சியின் தலைவரான லிசா மசோன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் அணு உற்பத்தி நிலையம் தொடர்பில் மீண்டும் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு தொடர்ச்சியாக மின்சாரம் வழங்க வேண்டுமாயின் அணு மின் உற்பத்தி நிலையங்களுக்கான தடை நீக்கப்பட வேண்டும் என யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் மீண்டும் அணு மின் நிலையங்கள் உருவாக்கப்படுவதை எதிர்ப்பதாக பசுமை கட்சி அறிவித்துள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்திய நிபுணரின் முழு நீளப்படமான தூவானம் சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் மாநிலத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிறன்று திரையிடப்பட்டது. குறித்த திரைப்படம் தமிழர் வாழ்வியலையும் கலை கலாசாரத்தையும் தனித்துவத்தையும் உணர்வு பூர்வமாக சித்தரித்து நிற்பதால் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த திரைப்படமானது புலம்பெயர் சமூகம் எவ்வாறு எமது ஈழத்து மக்களின் நிரந்தரமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவலாம் என்ற கருத்தை தாங்கி வருகிறது. முழுக்க முழுக்க ஈழத்து கலைஞர்களால் உருவான இந்த திரைக்காவியம் உலகம் முழுவதும் வாழும் எமது புலம்பெயர் மக்களுக்காக திரையிடப்பட்ட நிலையில் மீண்டும் சுவிட்சர்லாந்து திரையரங்கில் காட்சிப்படுத்தப்படவுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதார கல்வி மற்றும் ஆய்வுத்துறை அமைச்சர் கை பெர்மிலான் கீழே விழுந்து வலது கை உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை அவரது அலுவலகத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக மத்திய அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. காயமடைந்த அமைச்சர் நோயாளர் காவு வண்டி ஊடாக அவசரமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெர்மிலான் சில நாட்கள் தங்கியிருந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொள்வார் எனவும் அதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஜெயின்ஸ் அமைச்சர் பெர்மிலானின் பணிகளை முன்னெடுப்பார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசினோ கண்டோன் பெலின்சோனாவுக்கு போலீசார் முப்பத்தொரு வயதான டிரைவரை அண்மையில் மடக்கி பிடித்தனர். அவர் கிலோமீட்டர் வேக வரம்பில் அபாயகரமாக மணிக்கு இருநூற்று ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பிடிபட்டார். குறித்த நபர் அல்பேனியாவைச் சேர்ந்த இங்கிலாந்தில் வசிக்கும் நபர் என தெரிய வந்தது. இரவு பதினோரு மணிக்கு பிறகு ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் மொண்டே கராசோ அருகே சென்று கொண்டிருந்த வேளையிலேயே ரோந்து போலீசார் கைது செய்தனர். நிறுத்தப்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் அவரை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு புகார் அளித்தனர். மேலும் அவர் சுவிட்சர்லாந்தில் எங்கும் வாகனம் ஓட்ட தடை விதியானது. அதீத வேகத்தால் ஏற்படும் கடுமையான விளைவுகளை வலியுறுத்தி திங்கட்கிழமை இந்த தகவலை அதிகாரிகள் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்தானாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சுவிஸ் விமானத்தில் இருந்த பயணிகள் மாற்று விமானம் மூலம் சூரிச் திரும்பியுள்ளனர். டோக்கியோவிலிருந்து சூரிச் வந்து கொண்டிருந்த சுவிஸ் ஏர் விமானம் நேற்று முன்தினம் கசகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதன்போது போயிங் எழுநூற்று எழுபத்தி ஏழு விமானத்தின் முன் சக்கரம் ஓடுபாதையிலிருந்து விலகி புல்வெளியில் இறங்கியது. பின்னர் விமானம் மீண்டும் ஓடுபாதைக்கு கொண்டு வரப்பட்டது. பயணிகளில் ஒருவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டதாலேயே அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த விமானத்தில் இருந்த பதினெட்டு சிப்பந்திகள் உள்ளிட்ட முன்னூற்று முப்பத்தொரு பேரும் நேற்று காலை ஆஸ்திரிய விமானம் மூலம் வியன்னா சென்று அங்கிருந்து சூரிச் திரும்பியுள்ளனர். மத்திய கிழக்கின் நிச்சயமற்ற சூழ்நிலையின் காரணமாக லுஃப்தான்சா குழுமம் மற்றும் அதன் துணை நிறுவனமான சுவிஸ் மீண்டும் மத்திய கிழக்கின் பல்வேறு இடங்களுக்கு விமானங்களை நிறுத்துவதை நீடித்து வருகின்றன. டெல் அவிவ் மற்றும் பெய்ரூத்துக்கு செல்லும் அத்துடன் புறப்படும் அனைத்து விமானங்களும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கள் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. திங்களன்று சுவிஸ் ஏர்லைன்ஸ் அறிக்கையின் பிரகாரம் லுஃப்தான்சா தனது விமான இடைநிறுத்தத்தை தெஹ்ரான், அமான் மற்றும் யாஃபில் உள்ளிட்ட கூடுதல் இடங்களுக்கு நீடித்துள்ளது. அதுவரை லுஃப்தான்சா குழுமத்தில் உள்ள விமான நிறுவனங்களும் ஈராக், ஈரான் மற்றும் இஸ்ரேலின் வான்வெளியில் பறப்பதை தவிர்க்கும். முதலில் இடைநீக்கம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று புதன்கிழமை வரை நீடிக்கும் என்று அமைக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்கள் இந்த நீடிப்பை தூண்டியுள்ளன. குழுவில் உள்ள அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் விமான தடை பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. லுஃப்தான்சா குழுவில் Lufthansa, Swiss, Edelweiss, Austrian Airlines, Brussels Airlines மற்றும் யூரோ விங்ஸ் ஆகியவை அடங்குகின்றன.
ஜெர்மனியில் பல மருத்துவமனைகள் மூடப்பட்டதால் அதிகமான ஜெர்மன் நோயாளிகள் சுவிஸ் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்றனர். இந்த போக்கு குறிப்பாக சுவிஸ் எல்லை பகுதிகளான பாசல், ஆர்கோ மற்றும் ஷஃப்ஹவுசன் போன்றவற்றில் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு ஆயிரக்கணக்கான ஜெர்மனியர்கள் பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த அதிகரிப்பு குறிப்பாக மகப்பேறு வார்டுகளில் உள்ளது. சில சுவிஸ் கிளினிக்குகள் பிரசவிக்கும் பெண்களில் நாற்பது சதவீதம் வரை ஜெர்மனியை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கின்றன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.